அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் 30 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்த செய்திகள் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். தீர்ப்பு வெளியானாலும் ஒரு கேள்வி அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும், இந்த சம்பவம் நடந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் எழுப்பப்பட்டே வருகிறது. பதில் தெரியாத ஒரு கேள்வியாகத்தான் மக்கள் மன்றத்தில் இருந்து வருகிறது. யார் அந்த சார் என்கிற கேள்வி. இந்த கேள்வியை எப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எழுப்பினார்களோ அதே போன்று பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்களும் யார் அந்த சார் என்று பல கேள்விகளை எழுப்பினார். நிறைய காணொலிகளை வெளியிட்டார், நிறைய போராட்டங்களை எல்லாம் நடத்தினார். அது மட்டுமல்லாமல் இந்த தீர்ப்பு வெளியானதற்கு பிறகு மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் யார் அந்த சார் என்கிற கேள்வியை எழுப்பி ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டார். அந்த காணொலியில் அவர் நிறைய செய்திகளை பேசியிருந்தார், நிறைய கேள்விகளை அடுக்கடுக்காக எழுப்பியிருந்தார். ஞானசேகரன் மட்டும் அல்ல, இந்த வழக்கில் இந்த குற்றத்தில் அந்த சார் பாதுகாக்கப்படுகிறார், அவரை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் நடக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ், பல ஆதாரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் அண்ணாமலை அவர்கள் ஒரு வைத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த ஞானசேகரனுக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரி, அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கும் இடையேயான தொடர்பு, அலைபேசி உரையாடல், கோட்டூர் சண்முகத்துக்கும் ஞானசேகரனுக்கும் இடையேயான அலைபேசி உரையாடல், கோட்டூர் சண்முகத்துக்கும் அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கும் இடையேயான உரையாடல், கோட்டூர் சண்முகத்துக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிர்வாகியான பிஆர்ஓவான நடராஜனுக்கும் இடையே நடந்த தொடர்பு என்று சொல்லி பல்வேறு செய்திகளை அடுக்கடுக்காக அவர் குற்றச்சாட்டாக வைத்தார். ஞானசேகரன் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட போது ஏர்பிளைன் மோடில் அவனுடைய அலைபேசி இருந்ததாக சொல்கிறார்கள். ஆமாம், அந்த நேரத்தில் அலைபேசி ஏர்பிளைன் மோடில் தான் இருந்தது. ஆனால் அவனுடைய அலைபேசி ஏர்பிளைன் மோடிலிருந்து வெளியே வந்ததும் முதல் அழைப்பு ஞானசேகரன் ஒரு காவல்துறை அதிகாரியிடம்தான் பேசினான். அவருடைய பெயர் என்ன, அவருடைய பொறுப்பு என்ன என்பதை நான் இப்போது சொல்ல மாட்டேன். அரசு என்ன பதில் சொல்கிறது என்பதை பார்த்து 48 மணி நேரத்தில் அவருடைய விவரங்களை நான் வெளியிடுவேன் என்று சொல்லி பகிரங்கமான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார், ஒரு சவாலை வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை அவர்கள். 48 மணி நேரம் கடந்து விட்டது. இந்த காணொலிக்கு அரசு தரப்பிலிருந்து, குறிப்பாக அண்ணாமலை வைத்த அந்த குற்றச்சாட்டு, யாருடன் ஞானசேகரன் பேசுகிறான் என்கிற அந்த தகவல்கள், அந்த காவலருடைய தகவல் எதுவுமே அரசு தரப்பிலிருந்து வெளிவரவில்லை. அப்போ அப்போ இந்த இடத்துல அண்ணாமலை என்ன செய்திருக்க வேண்டும்? சொன்னதை செய்திருக்க வேண்டும் இல்லையா? 48 மணி நேரத்தில் அந்த அதிகாரியுடைய தகவல்களை நான் வெளியிடுவேன் என்று சொன்ன அண்ணாமலை ஏன் 3 வார காலம் கடந்தும் அந்த தகவல்களை வெளியிடவில்லை? அப்ப அண்ணாமலை அவர்கள் இதிலே நாடகம் ஆடுகிறாரா? அந்த காவலருடைய தகவலை வைத்து விட்டு வெளியே அதை வெளியிடாமல் இருக்கிறாரா? இல்லை அவரிடம் இந்த தகவல் எதுவும் இல்லையா? தெரியல. அது ஒரு பெரிய கேள்வியாக எழுகிறது. அண்ணாமலையிடம் அந்த காவலர் குறித்த தகவல்கள் எதுவும் இல்லாமல் அண்ணாமலை இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருப்பாரா என்றால், அப்படின்னால் தமிழக அரசு அண்ணாமலை மீது வழக்கு தொடர்ந்திருக்கலாம், அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கலாம். அதற்கு எதிரான எந்த நடவடிக்கையிலும் தமிழக அரசு ஈடுபடவில்லை. ஏன் அண்ணாமலை அமைதி காக்கிறார்? அண்ணாமலையுடைய அமைதி இப்போது பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புகிறது. 48 மணி நேரம் தாண்டி நிறைய செய்திகளை நான் பேசுவேன் என்று அந்த காணொலியை முடிக்கிற போது அவர் சொல்கிறார். அண்ணாமலை வைத்த எந்த குற்றச்சாட்டுக்குமே தமிழக அரசு தரப்பிலிருந்து தெளிவான பதில் இல்லை. அவர் கேட்ட கேள்விகள் நியாயமானது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாமும் அண்ணாமலை அவர்கள் இந்த காணொலியை வெளியிட்டதும் உடனடியாக நாம் அது குறித்து பேசினோம். அண்ணாமலை அவர்கள் மீது நமக்கு அரசியல் ரீதியாக 1000 விமர்சனங்கள், முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த சம்பந்தப்பட்ட இந்த விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அது மக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. அது எழுப்பப்பட வேண்டிய கேள்வி. எல்லோரும் இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டும் என்றுதான் நாமும் அண்ணாமலை அவர்கள் எழுப்பிய சந்தேகங்கள் குறித்து நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இத்தனை நாட்கள் கடந்தும் அண்ணாமலை அவர்கள் ஏன் அமைதி காக்கிறார்? தகவலை வெளியிட வேண்டியதானே? உங்களிடம் ஆதாரம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், நீங்கள் வெளியிட வேண்டியது தானே? அண்ணாமலை அவர்கள் இந்த காணொலியை வெளியிட்ட போதே பலர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அண்ணாமலையிடம் இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையிலே இருக்கிறது என்றால், ஆதாரங்கள் இருக்கிறது என்றால் ஏன் வழக்கு முடிந்ததற்கு பிறகு, தீர்ப்பு வந்ததற்கு பிறகு வெளியிடுகிறார்? இதை முன்கூட்டியே காவல்துறையிடம் கொடுத்திருந்தால் வழக்கினுடைய விசாரணைக்கு இந்த தகவல்கள் எல்லாம் உதவி இருக்கும் இல்லையா? ஏன் அவர் கொடுக்காமல் காலம் தாழ்த்தினார் என்று பலரும் சொன்னார்கள். ஆனால் நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, சரி தீர்ப்பு வந்ததற்கு பிறகாவது அண்ணாமலை இப்படி ஒரு தகவலை வெளியிட்டாரே, அந்த வகையிலாவது நாம் பாராட்டுவோம் என்று தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதை தொடர்ந்து 48 மணி நேரம் கடந்து 3 வார காலம் கடந்து அண்ணாமலை ஏன் அமைதி காக்கிறார் என்பதற்கான பதிலை அண்ணாமலை தான் சொல்ல வேண்டும். இதற்கிடையில இன்னொரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் PRO ஆக இருந்த நடராஜன் என்கிற நபரை எல்லாம் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அவரும் இந்த கோட்டூர் சண்முகத்துடன் இது சார்ந்த உரையாடல்களில் எல்லாம் ஈடுபட்டார் என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்திருந்தார். அவர் அண்ணாமலைக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அண்ணாமலை ஒரு அவதூறை பரப்புகிறார், அண்ணாமலை இந்த அவதூறு கருத்துக்கு மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடர்வேன், 50 லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடு அண்ணாமலை தர வேண்டும் என்று சொல்லி நான் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தரப்பு வாதங்களை எல்லாம் வைத்தார்கள்.
எதுக்குமே பதில் இல்லை அண்ணாமலையிடம், எதற்குமே பதில் இல்லை. இடையில ஒரே ஒரு சம்பவம் நடந்தது. மா சுப்பிரமணியன் அவர்கள் மட்டும் ஒரு சின்ன பதிலை கொடுத்திருந்தார். கோட்டூர் சண்முகம் எங்களுடைய கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, அவர் என்னுடன் பேசியது அதெல்லாம் ஒரு காரணமாங்க. நான் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறேன், அமைச்சராக இருக்கிறேன், என்னிடம் கட்சியினர் பலர் பல காரணங்களுக்காக தொடர்பு கொள்வார்கள், அதுபோன்றதான் ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் கோட்டூர் சண்முகம் என்னை தொடர்பு கொண்டார் என்று சொல்லி அதோடு முடித்து விட்டார் மா சுப்பிரமணியன் அவர்கள். ஆனாலும் அண்ணாமலை ஆதாரங்கள் எதையும் பொதுவெளியில் சமர்ப்பிக்காமல் தான் இருக்கிறார். இவ்வளவு தூரம் பேசின அண்ணாமலைக்கு இந்த தகவலை சொல்வதில் என்ன தயக்கம்? அது அவர் சொன்னதுதானே, புதிதாக யாரும் கேட்கலையே. என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, 48 மணி நேரம் கழித்து நான் வெளியிடுவேன் என்று சொன்ன அண்ணாமலையால் ஏன் அந்த ஆதாரங்களை வெளியிட முடியவில்லை? அப்படி என்றால் யார் அந்த சார்? அந்த சாரை திமுக பாதுகாக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளும் சந்தேகமும் தான் இவ்வளவு நாளும் மக்கள் மத்தியில் இருந்தது. இப்போது அண்ணாமலையும் திமுக அரசோடு சேர்ந்து அந்த சாரை பாதுகாக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுகிறாரோ என்கிற கூடுதல் சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை இறுதியாக அந்த காணொலியை வெளியிட்டதற்கு பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை, அரசியல் சார்ந்த எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடவில்லை, பத்திரிகையாளர் சந்திப்புகளிலெல்லாம் ஈடுபடவில்லை என்றால் சரி அவர் வரட்டும் நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று கூட நாம் அதை கடந்து சென்றிருக்கலாம், பொறுமையாக நாம் காத்திருந்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அண்ணாமலை லைம் லைட்டில் இருந்து கொண்டே இருக்கிறார், பத்திரிகையாளர் சந்திப்புகளை வைக்கிறார், மேடைகளில் ஏறி அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் கூட ஒரு செய்தி வெளியானது, அது எந்த அளவிற்கு அதிகாரப்பூர்வமான செய்தி என்று தெரியவில்லை. அண்ணாமலைக்கு பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட இருப்பதாக எல்லாம் செய்திகள் வெளியானது. நிறைய நிகழ்வுகளில் அண்ணாமலை இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஏன் இதை மட்டும் பேசாமல் கடந்து செல்கிறார்? அப்ப அண்ணாமலை சாட்டையால் தன்னைத்தானே அடித்து கொண்டது என்பது நாடகத்திற்குத்தானா? உண்மையிலேயே அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணாமலை அந்த போராட்டத்தை எல்லாம் நடத்தவில்லையா? அப்படி நடத்தியிருந்தார் என்றால் இப்போது அண்ணாமலை இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருப்பாரே என்கிற கேள்விகளும் அண்ணாமலையை சுற்றி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான விடையை அண்ணாமலை விரைவில் தருவார் என்று எதிர்பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் அண்ணாமலையினுடைய நம்பகத்தன்மை தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். ஏற்கனவே மாறிவிட்டது. அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் அண்ணாமலையின் கைகளில் தான் இருக்கிறது. பார்ப்போம், இப்படியாவது இல்லை எப்படியாவது அந்த சார் வெளியே வருவாரா, கண்டுபிடிக்கப்படுவாரா என்பதை பார்ப்போம்.